அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Sharmila recipes. எல்லாருக்கும் ரமதான் முபாரக். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய Suhoor To Iftar vlog தான் பார்க்க போகிறேங்க. நான் சஹர்லேருந்து இஃப்தார் வரைக்கும் என்னென்ன ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பிரியாணி போடுறதுக்காக நைட்டே நான் தராபியை தொழுதுட்டு வந்துட்டு ஒரு பிரியாணி பாட்டு வாங்கியிருந்தேன். அந்த பிரியாணி பாட்டில் தான் இன்றைக்கி பிரியாணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பிரியாணி பாட்டு வந்து நல்லா உயரமான பாட்டு, அலுமினியம் பாட்டு தான் வாங்கியிருந்தேன். நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. இது ஒன்றரை கிலோ அளவுக்கு பிரியாணி போடலாம். இப்போ வந்து நான் ஒரு படி தான் பிரியாணி போட போகிறேன். என்கிட்ட வந்து ரெண்டு கிலோ அளவுக்கு பிரியாணி போடுற பாட்டு தான் இருக்குது. அதனால சொல்லிட்டு ஒரு ஒன்றரை கிலோ போடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பிரியாணி பாட்டு வாங்கி வாங்கியிருந்தேன். இப்போ வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து சிக்கன் பிரியாணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு படி சிக்கன் பிரியாணி தான் இதில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நெய் சோறு வந்து இதில் வந்து ஒரு ரெண்டு படி ஆக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பிரியாணியாக இருந்தால் ஒரு ஒன்றரை படி பிரியாணி போடலாம். இப்போ வந்து பிரியாணிக்கு வந்து அந்த பக்கம் வந்து தண்ணி ஹீட் பண்ணி வச்சுருக்காங்க. ரைஸ் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரைத்தாக்கு வந்து ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்காக மசாலாலாம் கொடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வந்து எல்லா எடுத்து வச்சுக்க போகிறேன். நான் சஹருக்கு பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தராபியை தொழுதுட்டு வந்து தான் நாங்கள் வந்து பிரியாணி போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் சஹருக்கு வந்து பிரியாணியை கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கிட்டு அதுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கேன். ரைத்தா வந்து ரெடி பண்ணல, பசங்களுக்குலாம் சளி பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ரைத்தா மட்டும் ரெடி பண்ணலை. இப்போ வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு எங்களுடைய சஹர் வந்து இப்படி தான் போச்சு. அதுக்கப்புறம் வந்து காலையில் வந்து இட்லிக்கு ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இட்லிக்கு ஊற வைக்கும் போதே உளுத்த வடை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளுத்த வடைக்கும் உளுந்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இட்லிக்கும் ரைஸ் ஊற வச்சுருக்கேன். ரைஸ் வந்து கொஞ்சமாக கொஞ்சமாக தான் இட்லிக்கு ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து நோம்பு நாளையில் வந்து நிறைய செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஈவினிங்காக வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் சிக்கு இது ஸ்ப்ரிங் ரோல் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரிங் ரோலுக்கு தான் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், கேரட், அதுக்கப்புறம் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து மசாலா கொடுத்து சிக்கனை வந்து சின்ன க சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் கொடுத்து அதை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்க போகிறேன். அப்படியே லைட்டாக ஃப்ரை பண்ணிப்போம். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து என்ன மசாலா வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் போடுற மசாலா எந்த மசாலா வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் சிக்கனை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சிக்கன் வந்து ரெடி ஆகிடுச்சி. வேறு ஒரு பாட்டு வந்து அடுப்பில் தூக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் அப்புறம் ஆனியனை சேர்த்துக்கோங்க. ஆனியன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் முட்டைக்கோசு கேரட்டு க சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசையும் கேரட்டையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம பசங்களாம் நோன்பு வைக்கிறதால கொஞ்சம் வெரைட்டியாக செ செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நோன்பு வைப்பாங்க. என் என் பசங்க வந்து ஈவினிங்கே கேட்டுருவாங்க, என்ன இன்றைக்கி மெனு செ ரெடி பண்ண போகிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து கொஞ்சம் வெரைட்டியாக ரெ ரெடி பண்ணி தான் என் பசங்களுக்கு கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து ஆனியனு கேரட் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தக்காளி ச சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து வறுத்து வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணாமே சேர்க்கலாம். சிக்கனை வந்து அவிச்சிட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் சிக்கனை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி ரெடி பண்ணி சேர்க்குறேன். சேர்த்து இப்போ மசாலா வச்சு ரோல் பண்ணுறதுக்கு ஸ்ப்ரிங் ரோல் சீட் எடுத்திருக்கேன். இந்த ஸ்ப்ரிங் ரோல் சீட் வந்து நம்ம சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கிது. இப்போ வந்து அது ஒரு ஒரு பே பேட் எடுத்து அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து இந்த மசாலாவை தூக்கி எடுத்து வச்சு அதை விட சு சுருட்டி விட்டு ரெண்டு பக்கமும் மூடி விட்டு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் தடவி விட்டு மூடி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கார்ன்ஃப்ளவராவது இல்லைனா மைதாவது நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து ஒட்டி விடுறதுக்கு. இப்போ வந்து ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரியே எல்லா பேட்டரும் ரெடி பண்ணிக்கோங்க. அப்படியே ஒட்டி விட்டுட்டுங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒட்டிக்கிட்டு அழகாக இருக்கும், நல்லா பிடிச்சிக்கும். இப்போ அதே மாதிரியே எல்லாமே ரோல் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஸ்ப்ரிங் ரோல் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ஸ்ப்ரிங் ரோலும் ரெடி பண்ணிட்டு பண்ணியிருக்கேன். நான் ஒரு பன்னெண்டு ஸ்ப்ரிங் ரோல் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ ஆயிலை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிறேன். ஒரு மீடியமான ஹீட் வச்சு நீங்கள் வந்து இதை பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹீட்டு கொடுத்தங்கன்னா அது பிரிஞ்சிடும். நீங்கள் வந்து மீடியமான ஹீட்டு கொடுத்து பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சுல் உள்ளுக்குள்ளே சூப்பராக இருக்கும். சிக்கன் எல்லாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்ப்ரிங் ரோல் எடுத்ததுக்கப்புறம் அடுத்த பேட்சையும் போட்டு விட்டுக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வடை தான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ வடைக்கு வந்து மாவு அரைச்சி வச்சிருந்ததால் அந்த மாவில் வந்து ஆனியன், அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே ரெடி பண்ணி ரெடி பண்ணி போட்டு அதுக்கப்புறம் சால்ட் போட்டு நல்லா ரெடி பண்ணிக்க போகிறேன். இது இப்போ வந்து மாவை நல்லா கட்டியாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து வடை வந்து சூப்பராக வரும். இப்போ வந்து ஆய அதே ஆயிலே வந்து வடையை போட்டு எடுத்துக்கலாம். இந்த வடைக்கு வந்து என் பசங்க வந்து சட்னி கேட்பாங்க, இல்லைன்னா சாம்பார் கேட்பாங்க. இன்றைக்கி வந்து நான் தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ வந்து ஸ்ப்ரிங் ரோலுக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்கு கெச்சப் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வடை சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து டைம் ஆகிடுச்சி. இப்போ வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து ரோஸ் மில்க் போட்டு நான் மதியமே ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுருந்தேன்.
அப்புறம் வந்து எங்கள் ஊர் பள்ளியாச கஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். சட்னி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சாக்கோ பை எடுத்து வச்சுருக்கேன். டார்க் ஃபேண்டாசியில் வந்து சாக்கோ பை எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், எங்களுடைய இஃப்தார் வந்து இப்படி தான் போச்சு. அல்ஹம்துலில்லாஹ், எங்களுடைய இஃப்தார் நல்லபடியாக போச்சு. இந்த வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சர்மிளா ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்பப்பெல்லாம் ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிளில் நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் thank for வாட்சிங். Thank you.